வணக்கம். மெட்ரோ ரயில் திட்டத்துக்காக நரேந்திர மோடி அரசு கடந்த 2 வருஷத்துல 35,125 கோடி பணம் வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்தியால இருக்க பல்வேறு மாநிலங்களுக்கு கிட்டத்தட்ட 14 மெட்ரோ ரயில் திட்டம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு அப்படின்னு சொன்னா முட்டை ஒரு ரூபா கூட கொடுக்கலங்க. எவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி பாருங்க நரேந்திர மோடி ஆட்சி. ஏன் தமிழ்நாட்டை வந்து ஏன் இவ்வளவு ஒரு வன்மத்தோட பாக்குறாங்கன்னு தெரியல. இந்த அம்மையார் நிர்மலா சீதாராமன் ஏதோ நானும் தமிழ் அப்படின்னு அளப்பாங்க. ஆனா நிதி ஒதுக்கையில மட்டும் இவ்வளவு பாரபட்சம். கர்நாடகாவுக்கு இந்த 2 வருஷத்துல 7,650 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. மகாராஷ்டிரா அடுத்து வந்து எலெக்ஷன் வரப்போகுது அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு 6,900 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. இதுக்கு அடுத்து குஜராத் தான் 6,500 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. டெல்லிக்கு 5,000 கோடி அப்படின்னு ஒதுக்கி இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேஷ்க்கு 4,500 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. மத்திய பிரதேஷ்க்கு 2,196. இப்படி பல மாநிலங்களுக்கும் கொடுத்த நரேந்திர மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுக்கவே இல்லைங்க. இதுல இன்னும் ஒரு மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, கர்நாடகால பாஜக ஆண்டுகிட்டு இருந்த காலகட்டத்தை சேர்த்து இந்த 5 வருஷத்துல 16,500 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாஜகவை சேர்ந்த அண்ணாமலையோட ஃப்ரெண்ட் இருக்கிறார்ல தேஜஸ்வி சூர்யான்றவர், அவர் வந்து எங்களுக்கு நன்றி, எங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு வந்து போட்டிருக்கிறாருங்க. இந்த அண்ணாமலையை நான் கேட்கிறேன், நீங்க வந்து இப்படி தமிழ்நாட்டுக்கு வந்து ஒதுக்கலையே அப்படின்னு சொல்லி உங்க பாஜக தலைமையை பார்த்து கேள்வி கேட்பீங்களா, ஏன் இப்படி ஒதுக்காம இருக்கீங்கன்னு? இது வந்து அண்ணாமலை கேட்பாரா? தேஜஸ்வி சூர்யா போய் அவங்களுக்காக கேட்கிறாரு. அண்ணாமலை இங்க கேட்பாரா அப்படின்னா கேட்க மாட்டார். தனலாபம் வானதி சீனிவாசன் அவங்க இதை பத்தி கேட்பாங்களா அப்படின்னா அவங்களும் கேட்க மாட்டாங்க. அப்ப பாஜகவுக்கு இங்க வந்து ஒரு லோக்கல்ல வார் ரூம் வச்சு வாட்ஸ்அப்ல வர்ற வதந்திகளை வச்சு அரசியல் பண்றாங்களே தவிர மாநில நன்மைக்கு கட்டமைப்புக்கு அதுக்கு போய் நரேந்திர மோடிட்ட ஒரு கோரிக்கை வைக்கலாம் அப்படின்னா இவங்க யாருமே வைக்க மாட்டாங்க. இவங்க மட்டும் கிடையாது, பாஜகவோட கூட்டணியில இருந்த அதிமுகவோ இப்ப கூட்டணியில இருக்க பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்ல விஜயகாந்தோட கட்சியோ இப்படி யாருமே தமிழ்நாட்டோட உரிமைக்காக குரலே கொடுக்க மாட்டாங்க. நரேந்திர மோடி அரசு இப்படி நிதி ஒதுக்குறதுல பாரபட்சம் காட்டினதுக்காகத்தான் நம்மளுடைய கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து நரேந்திர மோடி கூட்டின நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்ப கடைசியா ஒண்ணு சொல்றேன், எனக்கு ஓட்டு போட்ட மக்களும் சரி, எனக்கு ஓட்டு போடாத மக்களும் நம்ம இவங்களுக்கு ஓட்டு போடாம போயிட்டோமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவங்களுக்கும் திட்டத்தை கொடுக்கறதா என்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து சொல்லுவார். ஆனா நரேந்திர மோடி பாருங்க, அவருக்கு ஓட்டு போடல அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மேல பாருங்க ஒரு எதிரியை ட்ரீட் பண்ற மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது ஒரு ஒரு அநீதியான செயல். நன்றி.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைலில் எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.